வணக்கங்க. இன்னைக்கு நாம திருமண பொருத்த பாடத்துல முதல் திருமணம் தோல்வி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ நம்ம நிறைய பாடங்கள் நடத்திக்கிட்டே வர்றோம். இப்ப இந்த பாடத்திலிருந்து நாம ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு புரிதலை நோக்கி பயணிக்க போறோங்க. ஸோ ஏற்கனவே கால நிர்ணயம் எடுத்திருக்கோம், நிறைய பாடங்கள் நாம எடுத்திருக்கோம். அப்ப இந்த வீடியோ பாடத்தின் மூலமா முதல் திருமணம் தோல்வி அடைகிறதுக்கான காரணிகள் என்ன, அதை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது ஸோ இதெல்லாம் நடக்கிறதுனால உங்களுக்கு டைவோர்ஸ் ஆகுறது சான்ஸ் இருக்குன்னு ப்ரீ பிளான்டா இண்டிகேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை பத்தி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா இந்த வீடியோ பாடத்துல முழுக்க நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காலதாமத திருமணம், திருமணம் தோல்வி அடைகிற ஜாதகங்கள், பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்துட்டே வந்திருக்கிறோம். அப்போ First Marriage ஏன் ஃபெயிலியர் ஆகுது, முதல் திருமணம் தோல்வி, இதை பத்தி தான் நம்ம முழுக்க பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட சில காலங்கள் திருமணத்துக்கு ஒரு மோசமான காலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது எந்தெந்த வகையிலன்னு பார்த்துருக்கோம்னா நீங்க பாடத்தை வேணா இன்னொரு முறை ரிவ்யூ பண்ணுங்க. ஸோ கால நிர்ணய பாடத்துல நம்ம அதை நடத்தும் போது சொல்லியிருப்போம், சனி, கேது, ஆறாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஸோ இதெல்லாம் நடைமுறையில இருந்து தசை நடத்தும் போது அப்போ அந்த இடத்துல திருமணத்துக்கான தோல்விகள் வருது. சார், நான் கிட்டத்தட்ட 25 வருடத்தோட திருமண பொருத்த அனுபவத்துல நான் சொல்றேன். இத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டா உங்களுக்கு மேக்சிமம் வெற்றி கிடைக்கும். ஸோ இதுல என்ன, இந்த சூத்திரத்துல நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து தன் பொண்ணை கட்டி கொடுக்கணும், தன் பையனுக்கு பொண்ணு எடுக்கணும், அல்லது ஏதோ ஒரு அவசரத்துல எடுக்கக்கூடிய பல்வேறு முடிவுகள் அதிகபட்சமா தோல்வியில் இருக்கு. பேரண்ட்ஸ் வந்து நிதானமா செயல்படுற போது, பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அவேர்னஸா, ரொம்ப ஒரு கான்சியஸா இருக்கிற இடத்துல இந்த தோல்விகள் கம்மி. அதுக்காக பேரண்ட்ஸ் எடுக்கிற அத்தனை முடிவுகள் நான் ஜெயிக்குதுன்னு சொல்ல, கான்சியஸா அவேர்னஸா ஒரு நேரங்காலம் பார்த்து துவங்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ் பெரும்பாலும் தோக்கிறது கம்மி. ஆனா அவசர கதியில, நிர்பந்தத்துல, பக்கத்து வீட்டுல ஒருத்தருக்கு மேரேஜ் ஆயிருச்சு, பெரியப்பா பையனுக்கு மேரேஜ் ஆயிருச்சு, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிருச்சு, கூட படிக்கிற பெண்களுக்கு பசங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில பொண்ணு லவ் பண்றாங்கிறதுக்காகவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை அடிப்படையா வச்சுட்டு திருமணத்துக்கான முயற்சிக்குள்ள வேகமா போவாங்க. அப்படி போகும்போது சில கெட்ட சூழல்கள், கெட்ட நேரங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க. சோ அது ஜோதிடரா இருக்கிறவங்களுக்கு முழுசா புரியும், ஜோதிடம் அல்லாதவங்களுக்குமே தெரியுங்க. ஒரு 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 நாள் அல்லது ஒரு வாரம் ஒரு சீக்வன்சில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான நெகட்டிவ் ஃபீல்டா நடக்கும். அந்த வீக்லயோ அல்லது ஏதோ ஒரு நாளை ஒரு சேஞ்சஸ் பண்ணி பாக்குறதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது அப்படியே அந்த சம்பவம் மாறி பாசிட்டிவா நடக்கிறது தெரியும். அதே மாதிரிதாங்க இந்த திருமணத்துக்குன்னு ஒரு சில காலங்கள் இருக்கு. அது வரைக்கும் காத்திருந்து பொறுமையா அந்த காலத்தை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணவங்க அதனோட தோல்வி சதவீதம் வெரி வெரி ஃபியூ பர்சன்ட் தான். ஆனா அவசர அவசரமா கல்யாணத்தை முடிச்சிடணும், வேகமா பண்ணணும், நேரங்காலம் முக்கியம் இல்லை, பொண்ணு கிடைக்காது, பையன் கிடைக்காது, வசதி ஈக்குவலா இருக்கு, இப்படி அவங்களோட தேவைக்காக சண்டே கல்யாணம் வச்சுக்கலாம், இந்த மாசத்திலேயே கல்யாணம் வச்சுக்கலாம், ஏப்ரல் மேல வச்சுக்கலாம், இப்படி ஏதோ ஒரு அவங்க தேவை சார்ந்தே எடுக்கக்கூடிய இடத்துலதான் நிறைய தோல்விகள் வருது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கிளைண்ட வந்து நான் 1000 பேர்த்துக்கு பார்த்தேன்னு பெருமை எடுத்துக்கிறத விட 10 பேர்த்து பார்த்தா என்ன ஃபாலோ பண்ற, அதாவது கரெக்டா ரூட்ல வரக்கூடிய ஃபேமிலியை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்றது. சோ கஜகஜான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு தேவையற்ற வேலைகளை செய்வதற்காக நம்ம இங்க பிறப்பு எடுக்கல. சோ நம்ம ஒரு வேலை செஞ்சாலும் அது தெளிவா தூய்மையா ஒரு அர்ப்பணிப்போட செய்யணும். நம்ம எடுக்கிற விடை அந்த தெளிவா இருக்கணுங்கிறதா என்னுடைய நோக்கம். அதனாலதான் நான் சொல்றேன், பெரும்பாலும் வந்து சரியான காலகட்டத்தை தேர்ந்தெடுத்துட்டா திருமணம் தோல்வியை தர்றதில்லை. அது உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். அந்த முதல் விஷயத்திலிருந்தே நம்ம போகலாம். சரி, திருமண தோல்விக்கு மிக முக்கியமான சில விஷயங்கள்ல நம்ம ரெண்டு கூறுகள். முதல் கூறு என்ன அப்படி கூறு அப்படின்னா குண கொடுப்பினை. குண கொடுப்பினை. குண கொடுப்பினைனா என்ன? ஜீவகாரகன், லக்கணம், லக்கண அதிபதி. சோ இது பெண்ணுக்கு சுக்கிரன், ஆணுக்கு குரு, லக்கணம் ரெண்டு பேருக்கு காமன். சோ இந்த குண கொடுப்பனைகள் ஒருவருக்கு வந்து பாதிப்பாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளக்கூடிய அமைப்புகள் நமக்கு இருக்கு. ஏற்கனவே நாம இது பாடமாகவும் பார்த்திருக்கிறோம். சோ அப்ப முதல் விதியில என்ன வருது? குணக்கொடுப்பனை நாம ரொம்ப கவனமா கையாளணும். சரி, குணக்கொடுப்பனையில என்ன கையாளணும்? ஜீவகாரகனோட சனி பிளஸ் கேது பிளஸ் செவ்வாய் இந்த மாதிரி சம்பந்தங்கள் ஏற்படும் போது அவங்களால திருமண வாழ்க்கையை தொடர்ந்து மற்றவங்களோட செயல்பட முடியாம ஏமாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை தருது. அப்போ ஜீவகாரகனோட சனி கேது செவ்வாய் இந்த தொடர்புகள் அப்படிங்கிறது லக்கணத்தோட இருந்தாலும் சரி, லக்கணாதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி. சோ சில விஷயங்கள் வந்து இந்த காம்பினேஷன் வந்துங்க, சனியோட வீட்டுல இங்க பிளஸ் செவ்வாய் இருக்கு, உங்களுக்கு தெரியும், அவிட்டம் அவிட்டம். அதோட இங்க கேது சம்பந்தப்படும் போது இங்க சனி கேது செவ்வாயா வேலை செய்யும். சோ இங்க சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறாரு, இது அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, அதுவும் அப்படி வேலை செய்யும். இங்க சனி மூலத்தில் இருக்கிறாரு, பிளஸ் இங்கு கேதுவோ செவ்வாயோ சம்பந்தப்படும் போது இதோட வீரியத்தன்மை இன்னும் மேல மோசமானது. சோ இது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். லக்கணம் சூரியன் இங்க சனியோட போய் சேர்ந்துட்டார், லக்னாதிபதி சூரியன் சனியோட சேர்ந்துட்டார். இங்கு கேது தன் சொந்த நட்சத்திரத்திலே சம்பந்தப்படுறார், இங்கேயும் செவ்வாயோட சேர்ந்தே சம்பந்தப்படுறார். சோ இந்த மாதிரி ஜாதகர் எல்லாத்தையுமே சந்தேகப்படுவாரு, யாரையுமே அனுசரிச்சு போக மாட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணம் ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டா ஏழாம் இடம் என்பது அடுத்தவர்கள், அதாவது நம்ம மனைவி உறவினர்கள் போல எல்லா நபர்களோடையும் கோஆபரேஷன் இருக்காது. இந்த செவ்வாயோட வீட்டிலேயே இருக்கிறதுனால கோபம், பிடிவாதம், அகங்காரம், ஈகோ, மேலும் கேது கூடுறதுனால இது இன்னும் உக்கரமான நிலைக்கு போகும். சோ இது ஒரு காம்பினேஷனா தான் உங்களுக்கு சொல்றேன். சோ இந்த காம்பினேஷன் எப்படி வந்தாலும் சரி, சனி கேது செவ்வாய், தனித்த செவ்வாய் வந்து சில இடங்கள்ல பாசிட்டிவ் செவ்வாய் பிரச்சனை இல்லை, நெகட்டிவ் செவ்வாய் பிரச்சனை. அப்போ இந்த ஜீவகாரகனோடு ஏதோ ஒரு வகையில சனி செவ்வாய் கேது தொடர்புகள் இருந்து, அல்லது பாருங்க, எனக்கு கேது இருந்தா ராகு இருக்காது. இப்போ சனி வந்து கேது நட்சத்திரம் பிளஸ் ராகு பிளஸ் செவ்வாய். இப்ப இந்த இடத்துல செவ்வாய் வந்து எப்படின்னா, இந்த சனியை ஊக்குவிக்கிறதுனால அல்லது இந்த செவ்வாயை ஊக்குவிக்கிறதுனால இங்கு ஒழுக்கமற்ற வாழ்க்கை, தரமற்ற உடல் ஆபத்துக்கள், விபத்துக்கள், மரணங்கள் போன்ற விஷயங்களையும் முதல் திருமணத்தை தோல்வியில கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருது. அப்போ இங்க ராகு வந்து வெறும் தனித்த ராகு பிரச்சனை இல்லை. இந்த சனியோட சேர்ந்த ராகு, செவ்வாயோட சேர்ந்த ராகு, சனி கேது நட்சத்திரத்துல அல்லது சனி செவ்வாய் நட்சத்திரத்துல அல்லது சனி செவ்வாய் வீட்டுல இருந்து அல்லது ராகு கேது நட்சத்திரத்துல இருந்து செயல்படும் போதெல்லாம் இங்கே நாம ராகுவையும் இணைச்சு பார்க்கும்போது அப்ப முழுக்க குண கொடுப்பனையின் மூலமாக இங்கு திருமணத்தை தோல்விக்கு வித்திடக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துருது. எடுத்த உடனே இந்த காம்பினேஷன் இருந்து தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்க என்னதான் ஜோதிட பலன்கள் 7 பொருத்தா 10 பொருத்தா செவ்வாய் ராகு எது நல்ல முகூர்த்தத்துல செலக்ட் பண்ணி கொடுத்து என்ன பண்ணாலும் இந்த ஜாதகர் மற்றவரை உதாசீனப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை தரும். சோ இதையும் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ற ஒரு ஜாதகத்தை நம்ம சூஸ் பண்ணணும். அதை சூஸ் பண்ணாம விட்டுட்டாதான் அங்க பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய.